நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே நேற்று ஒரு பெருமையான தருணமாக இருந்தது. கோவாவில் நடந்த 56வது இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் விழாவில் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவப்படுத்தியிருந்தாங்க. இது வந்து தலைவருக்கு மட்டும் இல்லை, தலைவரோட ரசிகர்களுக்குமே ஒரு மிகப்பெரிய பெருமை தான். இந்த விருதை வாங்கியவுடன் தலைவர் Rajinikanth அவர்கள் பேசும்போது, இதற்கு முக்கிய காரணம் என்னை வாழ வச்ச தெய்வங்களான தமிழக மக்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனாலேயே தலைவரோட ரசிகராக இருக்கிறதுக்கே ஒரு மிகப்பெரிய பெருமையாக இருந்தது. தலைவர் மேடை ஏறும்போதே பார்த்தீங்கன்னா எல்லாருமே எந்திரிச்சு, அந்த அரங்கத்தில் இருந்த எல்லாருமே எந்திரிச்சு கை தட்டினாங்க. அப்புறம் தலைவர் மேடைக்கு போய் எல்லாரையும் உட்கார சொல்லி அதுக்கப்புறம் தான் உட்காந்தாங்க. அப்புறம் விருது வாங்கிட்டு தலைவர் கீழே இறங்கி வரும்போது அந்த துண்டை அப்படி ஸ்டைலாக போட்டார் பாருங்க. படத்தில் மட்டும் இல்லை, நிஜத்தில் தலைவர் பண்ணுறது எல்லாமே ஸ்டைல் தான். இது எல்லாத்துக்கும் மேலே கீழே வரும்போது தலைவரோட மனைவியான லதா Rajinikanth அவர்கள் வந்து தலைவரை ஒரு ஹக் பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கும் புரிதல், இத்தனை ஆண்டு கால அன்பு வந்து அதில் தெரிஞ்சுது. என்றைக்குமே தன்னுடைய ரசிகர்களை தலைக்குனிய விடாத தலைவர் Rajinikanth அவர்களுக்கு வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன் தலைவா.